அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்டில் ராத்திரி 8 மணிக்கு க்ளோஸ் பண்ணுற போது ஒரு நாய் உள்ளே வந்தது சார். அந்த கடைக்காரர் ஆச்சரியப்பட்டு, அடே இது பேஸ்கெட்டை கவ்விட்டு வருதுன்னு பார்த்தா அதில் ஒரு குறிப்பு இருக்குது, என்னென்ன வேணும், பால். அது சில பெண்களுக்கு ஒரு நல்ல பழக்கம், காலம்பரை என்ன வேணுமோ அதை ராத்திரி கடை சாத்தினதுக்கப்புறம் எழுதி கொடுப்பாங்க. எடுத்து எல்லாம் உள்ளே போட்டு அந்த நாயை எப்படி பார்த்தா பைய திருப்பி காட்டுச்சு, அதில் பணம் இருக்குது. அந்த பணத்தை எடுத்துட்டு அவர் சில்லறையை போட்ட உடனே வாலாட்டுச்சு, அதாவது thanks பண்ணுதான். ஆச்சரியம், அடே எப்படிப்பட்ட நாய். டக்குன்னு கடையை முன்னாரு, இது யார் வீட்டு நாயின்னு பார்க்கணும்னு ஃபாலோ பண்ணி கூட வந்தா பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்று நம்பர் பார்த்து ஏறுது. கண்டக்டர்னு தனியாக இருக்க மாட்டாங்க. இவர் நேராக டிரைவர்கிட்ட போய் அந்த சில்லறையை அந்த பைய காட்டுது. அவர் எடுத்துட்ட உடனே கரெக்டாக அது ஸ்டாப்பு வரும்போது எங்கே இறங்கணுமோ அங்கே வாலாட்டுச்சு. டிரைவர் வண்டியை நிறுத்தினாரு, இறங்கிருச்சு. ரோடு சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணுது. நிறைய நாய் சிக்னலை மதிக்கிறதே இல்லை. கிராஸ் பண்ணி அந்தாண்ட போச்சு. அந்த வீட்டுக்கு போய் சார் காலிங் பெல் அடிக்குது சார். அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தவன் மட்டேன்னு அந்த நாய் தலைமையில ஒன்று வச்சான் பாருங்க. வச்சுட்டு அறிவு கெட்ட நாய். கடைக்காரன் கோபமா சொன்னான், எவ்வளவு பிரில்லியண்டா எல்லாம் பண்ணுது, அதை போய் அறிவு கெட்ட நாயேன்னு அடிக்கிறியே. அந்த வீட்டுக்காரன் சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, எத்தனை தடவை இதுக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா, நீ போகும்போதே சாவியை எடுத்துட்டு போ, வந்து காலிங் பெல் அடிக்காத, திறந்துட்டு நீயா உள்ளவான்னு சொல்லியிருக்கிற, இந்த நாய்க்கு அது விளங்குச்சா அப்படின்னா. நீங்க வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். நீங்க உங்க வாழ்நாள் முழுக்க பார்த்து பார்த்து எல்லாருக்கும் ஒண்ணு பண்ணியிருந்தா கூட இந்த நாய் இதை ஏன் செய்யல அப்படின்னு கேட்கறதுக்கு 4 பேராவது உலகத்துல இருப்பான். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. யார் புகழ் உரைக்கு மயங்குவதில்லையோ அவர்கள் விமர்சனங்களுக்கும் பயப்படுவது இல்லை. American super market.